வணக்கம். இன்னைக்கு சுவாமி சித்பவானந்தர் அருளிய தினசரி தியான தந்திரம் நூல்ல இருந்து ஆகஸ்ட் முப்பது, அதாவது ஆவணி பதினாலு தேதிக்கான ஒரு குறிப்பை நீங்க கொடுத்திருக்கீங்க. இதுல மையமா இருக்கிற தந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி தான் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க கொடுத்திருக்கிற இந்த பகுதி வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்த தந்திரம்ங்கிற வார்த்தையை நம்ம பல இடங்கள்ல பல அர்த்தங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க சுவாமிஜி எப்படி இத வந்து ஆன்மீக பயிற்சிக்கும் நம்ம உடம்புக்கும் முடிச்சு போடுறாருங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது. சின்ன குறிப்பு தான், ஆனா அதுக்குள்ள நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு. வாங்க இதுக்குள்ள போகலாம்.
சரி, இந்த தியான குறிப்பு ஒரு ஏக்கத்தோட ஆரம்பிக்குது இல்லையா? ஒரு நேரடி வேண்டுகோள் மாதிரி. தேவே, உன்னை நான் நேரே வந்தடைவதற்கான தந்திரத்தை புகட்டி அருள்வாய். இது சாதாரணமா ஒரு வேண்டுதல் மாதிரி இல்ல. அந்த நேரே வந்தடைவதற்கான தந்திரம், ஒரு குறிப்பிட்ட வழிமுறை, ஒரு டெக்னிக் வேணுங்கிற ஒரு தாகம் தெரியுது இதுல.
உண்மைதான். இங்க வந்து தந்திரம்ங்கிற சொல்லுக்கு கொடுக்கப்படுற அழுத்தம் ரொம்ப முக்கியம். இது ஏதோ மந்திரம் இல்ல மறைபொருள் வேணும்னு கேட்கற மாதிரி இல்ல. இறைவனை அடையறதுங்கிறது வெறும் உணர்ச்சி வசப்படுறதோ இல்ல கண்மூடித்தனமான நம்பிக்கையோ இல்ல. அதுக்கு ஒரு தெளிவான ஒரு எப்படி சொல்றது ஒரு பிராக்டிக்கலான வழி இருக்கு. அந்த வழியை எனக்கு கத்துக் கொடுங்கன்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அதை கத்துக்கிட்டா அவரை நேரே அடையலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அந்த நேரே அப்படிங்கிற வார்த்தையும் முக்கியம்தான். சுத்தி வளைக்காம டைரக்டா போறதுக்கு ஒரு வழி. சரி, அப்போ சுவாமிஜி தந்திரம்ங்கிறத எப்படி விளக்குறாரு?
அவர் ரொம்ப எளிமையா ஆனா ரொம்ப ஆழமா சொல்றாரு. ஒவ்வொரு எந்திரத்தையும் முறையாக கையாளுவதற்கு உற்ற உபாயம் உண்டு. அந்த உபாயத்துக்கு தந்திரம் என்று பெயர். இங்க ரெண்டு முக்கியமான வார்த்தைகள், எந்திரம் அப்புறம் தந்திரம். எந்திரம்னா ஒரு கருவி, ஒரு மிஷின் இல்ல ஒரு சாதனம். தந்திரம்ங்கிறது அந்த எந்திரத்தை சரியா, திறமையா, அதோட முழு பயனை அடையிற மாதிரி கையாளுறதுக்கான ஒரு உபாயம், ஒரு வழிமுறை.
ஓ, அப்போ எந்த ஒரு கருவிக்கும் ஒரு யூசர் மேனுவல் இருக்கிற மாதிரி, இல்ல ஒரு சிக்கலான மிஷினை ஓட்டுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் தேவைப்படுமே, அந்த மாதிரி.
ஆமா, அந்த ஒப்பீடு ஒரு வகையில சரிதான். ஆனா இங்க தந்திரம்ங்கிறது வெறும் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் மட்டும் இல்ல. அதுக்கு மேல ஒரு நுட்பமான திறமை, ஒரு அறிவு. இப்ப பாருங்க, ஒரு மிஷினை சும்மா ஆன் பண்ணி ஓட வைக்கிறது வேற, அதோட உச்சகட்ட திறமையில ரொம்ப நேர்த்தியா அதோட நோக்கத்துக்கு ஏத்த மாதிரி முழுசா பயன்படுத்துறது வேற இல்லையா? அந்த நேர்த்தியான நோக்கமுள்ள பயன்பாட்டு முறைதான் இங்க தந்திரம்னு சொல்றாரு.
ம், புரியுது. வெறும் இயக்கறதுக்கு தெரிஞ்சா மட்டும் போதாது, அதை எப்படி திறமையா பயன்படுத்துறதுங்கிற நுட்பம். சரி, இந்த எந்திரம் தந்திரம்ங்கிற ஐடியாவை சுவாமிஜி அடுத்து எங்க கொண்டு போறாரு?
இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வராரு. நம்ம அன்றாட கருவிகள்ல இருந்து நம்ம உடம்புக்கே வராரு.
அவர் சொல்றாரு, உடல் என்னும் எந்திரத்தை இறைவன் பொருட்டுக்கு கையாளுதலே நல்ல தந்திரமாகும். இதுதான் இந்த பகுதியோட மையக் கருத்துனே சொல்லலாம்.
உடல் ஒரு எந்திரம். இது இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நாம பொதுவா உடம்ப உயிருள்ளதா, உணர்ச்சிகள் உணர்வுகள் உள்ளதா பாக்குறோம். அத போய் ஒரு எந்திரம்னு ஏன் சொல்றாரு? இது உடம்ப ஒரு ஜடப்பொருள் மாதிரி பாக்குற மாதிரி ஆகாதா?
நல்ல கேள்வி இது. ஆனா சுவாமிஜியோட நோக்கம் வந்து உடலை குறைச்சு மதிப்பிடுறது இல்ல. அதுக்கு பதிலா அதோட அபாரமான திறன்கள், அது இயங்குற அந்த ஒழுங்கு, அத வந்து ஒரு யந்திரத்தோட துல்லியத்தோட ஒப்பிடுறாருன்னு நினைக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம உடல் எவ்ளோ ஒரு சிக்கலான, அற்புதமா டிசைன் பண்ணப்பட்ட ஒரு எந்திரம். சுவாசம், ஜீரணம், ரத்த ஓட்டம், நரம்பு மண்டலம், யோசிக்கிற திறமை எல்லாமே எவ்வளவு துல்லியமா ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சு வேலை செய்யுது. அந்த அர்த்தத்துல பார்த்தா உடல் ஒரு மிக உயர்ந்த, ரொம்ப காம்ப்ளெக்ஸான எந்திரம். அத ஒரு கருவியா பார்க்கறப்போ அதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிற கேள்வி வருதில்ல.
சரி, உடல் ஒரு அற்புதமான கருவி, ஒரு யந்திரன்னே வச்சுக்கலாம். ஆனா அத இறைவன் பொருட்டு கையாளுகள்னா என்ன அர்த்தம்? அது எப்படி நல்ல தந்திரமாகும்? இதோட பிராக்டிக்கல் மீனிங் என்னவா இருக்கும்?
இறைவன் பொருட்டு, இதுதான் இங்க கீவேர்டு. பொதுவா நாம என்ன பண்றோம்? நம்ம உடம்ப உலக விஷயத்துக்காக, புலன் இன்பத்துக்காக, நம்ம அகங்காரத்தை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக பயன்படுத்துறோம். சுவாமிஜி சொல்றது என்னன்னா, இந்த உடல்கிற கருவிய அதோட இயல்பான அந்த கீழ்நிலை விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்தாம ஒரு உயர்ந்த ஆன்மீக நோக்கத்துக்காக, அதாவது இறைவனை உணர்றதுக்கு, தர்ம வழியில வாழ்றதுக்கு, மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு பயன்படுத்துறது தான் இருக்கிறதுலயே சிறந்த உயர்ந்த தந்திரங்கிறாரு.
ஓ, அப்போ ஆன்மீக பயிற்சினா உடம்ப அடக்குறதோ இல்ல துன்புறுத்துறதோ இல்ல. அதுக்கு பதிலா அத ட்ரெயின் பண்ணி அதோட சக்திய வேற ஒரு நல்ல உயர்ந்த இலக்குக்காக திருப்புறது. இது ஒரு விதத்துல உடம்ப மதிக்கிற மாதிரி கூட இருக்கே.
ஆமா, மிக சரியா பிடிச்சிங்க. இது உடம்ப மதிக்கிறது மட்டும் இல்ல, அதோட உண்மையான திறனை அங்கீகரிக்கிறது. புலனின்பங்கள்ல சிதறி போற சக்தியை ஒன்னு சேர்த்து ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்துறதுங்கிறது ஒரு நுட்பமான கலை. அது ஒரு தந்திரம். இந்த உடல் ஒரு வண்டி மாதிரி. அதை நாம எங்க ஓட்டிட்டு போறோங்கிறது தான் முக்கியம். உலக சேத்துல சிக்க வைக்கிறதும் ஆன்மீக வானத்துல உயர பறக்க வைக்கிறதும் நாம அதை கையாளுற அந்த தந்திரத்தை பொறுத்தது. இங்க தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு செயல்முறை, ஒரு ஸ்கில் அப்படிங்கிற பார்வை வருது.
இந்த பார்வை வந்து ஆன்மீகம்னாலே உலகத்தை விட்டு ஓடுறது, உடம்ப மறுக்கிறதுங்கிற அந்த பொதுவான எண்ணத்துல இருந்து மாறுபடுது. சரி, இந்த எண்ணத்தை இன்னும் ஆழப்படுத்த சுவாமிஜி தாயுமானவரோட ஒரு மேற்கோளை காட்டுறாரு இல்லையா?
ஓனான நிற்கும் உணர்வை மற்ற ஐயாணி தானாக நிற்கும் ஒரு தந்திரன்தான் இல்லையோன்னு.
ஆமா, தாயுமானவர் சைவ சித்தாந்தத்துல ரொம்ப முக்கியமானவர். அவரோட பாடல்கள்ல பக்தியும் இருக்கும், ஆழமான தத்துவமும் இருக்கும். இந்த குறிப்பிட்ட வரி ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஊனான நிற்கும் உணர்வுன்னா நான் இந்த உடம்பு அப்படிங்கிற தப்பான ஒரு குறைபாடுள்ள ஊனான ஒரு தன்னுணர்வு, அதாவது நம்மளை இந்த உடம்போட மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிக்கிற நிலை.
அப்போ தாயுமானவர் என்ன கேக்குறாரு? ஐயனே, இறைவா, இந்த நான் உடல்ங்கிற குறுகலான உணர்வுக்கு பதிலா நீயே, அதாவது இறைவனே என் உண்மையான ஸ்வரூபம் தானாக அப்படிங்கிற உணர்வுல நிலைச்சு நிக்க வைக்கிற ஒரு தந்திரம், ஒரு நுட்பமான வழி இருக்கா இல்லையா அப்படின்னு ஏங்குறாரு. அப்படிதானே? இது ஒரு பிலாசபிக்கல் கேள்வி மாதிரி இல்லாம ஒரு ஆழமான ஆன்மீக தேடலோட வெளிப்பாடா தெரியுது.
கண்டிப்பா, இது ஒரு பக்தனோட உருக்கமான வேண்டுகோள். அவர் கேக்குறது வெறும் தியரி இல்ல, ஒரு பிராக்டிக்கல் வழி, ஒரு தந்திரம். நான் உடல்ங்கிற அந்த ஜெயிலிருந்து வெளியே வந்து நான் ஆத்மா இல்ல இறைவனே நான்கிற அந்த பெரிய உண்மையில நிக்கிறதுக்கு ஒரு வழிமுறை வேணும்னு கேக்குறாரு. இங்க தந்திரம்ங்கிற வார்த்தை நம்மளோட உணர்வு நிலையில, கான்சியஸ்னஸ்ல ஒரு அடிப்படையான மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நுட்பமான செயல்முறையை குறிக்குது.
இப்போ சுவாமி சித்பவானந்தர் சொன்னதையும் தாயுமானவரோட இந்த கேள்வியையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. சுவாமிஜி உடம்ப இறைவனுக்காக பயன்படுத்துற முறைய நல்ல தந்திரம்னு சொன்னாரு. தாயுமானவரோ அந்த உடல் உணர்வையே தாண்டி இறை உணர்வுல நிக்கிற தந்திரம் இருக்கான்னு கேக்குறாரு.
அம்மா, ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பொருந்துலு. சுவாமிஜி சொல்ற அந்த நல்ல தந்திரம் இருக்கு இல்லையா, அதாவது உடலை இறைவனுக்காக பயன்படுத்துறது, அது தாயுமானவர் ஏங்குற அந்த உயர்நிலைக்கு, அதாவது உடல் உணர்வை கடந்து இறை உணர்வுல நிக்கிறதுக்கு ஒரு படியா, ஒரு வழிமுறையா அமையுது. உடம்பு ஒரு கருவியா, ஒரு எந்திரமா ஏத்துக்கிட்டு அதை சரியா பயன்படுத்துற அந்த தந்திரத்தை கத்துக்கிட்டாதான் அந்த உடல் சார்ந்த குறுகிய உணர்வுல இருந்து விடுபட்டு பரம்பொருளோட ஒன்னா நிக்க முடியும்.
அப்போ தியானம், யோகா, பக்தி மார்க்கம், சேவை, இந்த மாதிரி பல ஆன்மீக பயிற்சிகள் எல்லாமே இந்த உடல் மனம்ங்கிற எந்திரத்தை இறைவனுக்காக பயன்படுத்துற வெவ்வேறு தந்திரங்கள்னு சொல்லியாமா? அவை வெறும் சடங்கு இல்ல, நம்ம உணர்வு நிலைய மாத்துறதுக்கான டெக்னாலஜிஸ் மாதிரி.
மிக சரியான பார்வை. அந்த பயிற்சிகள்லாம் வெறும் நம்பிக்கையில செய்யறதில்ல. அது ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய, நாம பிராக்டிஸ் பண்ணி மாஸ்டர் ஆக வேண்டிய தந்திரங்கள். அது நம்ம உடல் மனசோட சக்திகளை ஒருமுகப்படுத்தி செம்மைப்படுத்தி ஒரு உயர்ந்த விழிப்புணர்வு நிலைக்கு கூட்டிட்டு போற வழிமுறைகள்.
தாயுமானவர் கேட்ட மாதிரி ஊனான நிற்கும் உணர்வை நீக்கி தானாக நிற்கும் உண்மையை அனுபவிக்க உதவுற கருவிகள் அதெல்லாம்.
ஆஹா, நீங்க ஷேர் பண்ண இந்த ஒரு பக்க குறிப்பு ஆன்மீக வழியில போறவங்களுக்கு ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு செய்தியை தருது. உடல் ஒரு எதிரி இல்ல, அது ஒரு விலை மதிக்க முடியாத கருவி.
அது மட்டும் இல்ல, ஆன்மீகங்கிறது ஏதோ புரிஞ்சுக்க முடியாத மர்மம் இல்ல. அது கத்துக்கக்கூடிய, பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு தந்திரம், ஒரு ஸ்கில் மாதிரி. இந்த உடல் யந்திரத்தை இறை நோக்கத்துக்காக பயன்படுத்துறதுங்கிற அந்த திறமைய கத்துக்கிறது தான் ஆன்மீக வாழ்க்கையோட அடிப்படை. புலன்கள் வழியா சிதறி போற சக்திய எப்படி உள்நோக்கி திருப்பி ஆத்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்துறதுங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் அந்த தந்திரம்.
இது ஒரு மாதிரி விடுதலை தர சிந்தனையா இருக்கு. உடம்போட தேவைகளையோ அதோட இயல்புகளையும் நம்ம ஒதுக்க வேண்டாம். ஆனா அது ஒரு பெரிய நோக்கத்தோட இணைக்க பழகிக்கணும். சரி, இந்த உரையாடலோட சாராம்சத்தை ஒரு தடவை பாத்துடலாமா?
கண்டிப்பா. சுவாமி சித்பவனாந்தரோட ஆகஸ்ட் முப்பது தந்திரம்ங்கிற சொல்லோட ஆழமான அர்த்தத்தை நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு யந்திரத்துக்கும் அதை சரியா யூஸ் பண்ண ஒரு தந்திரம், முறைநுட்பம் இருக்கிற மாதிரி நம்ம உடல்கிற யந்திரத்தை இறைவன் பொருட்டு கையாள்றது தான் நல்ல தந்திரம்னு பார்த்தோம்.
அதோட தாயுமானவரோட ஊனான நிற்கும் உணர்வை மற்றையா நீ தானாக நிற்கும் ஒரு தந்திரம்தான் இல்லையோங்கிற வரி மூலமா இந்த தந்திரம்ங்கிறது வெறும் உடற்பயிற்சி மட்டும் இல்ல, நான் உடல்ங்கிற உணர்வை கடந்து ஆத்ம உணர்வுல இல்ல நான் இறை உணர்வுல நிக்கிறதுக்கான ஒரு நுட்பமான வழிமுறைங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டோம். ஆன்மீக பாதைங்கிறது ஒரு பிராக்டிக்கல் விஷயம், ஒரு பயிற்சி முறைங்கிற கருத்து இங்க வலுப்படுது.
இந்த உடல் ஒரு தடையா இல்லாம நம்ம ஆன்மீக பயணத்துக்கு ஒரு படிக்கட்டா, ஒரு கருவியா மாறுது. அதை திறமையா ஒரு நோக்கத்தோட பயன்படுத்துறது தான் ஆன்மீகம்னு இந்த குறிப்பு நமக்கு காட்டுது.
அப்போ இந்த உரையாடல் உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடியுது. ஒடும ஒரு கருவியா யந்திரம், ஆன்மீக பயிற்சிய அதை நேர்த்தியா பயன்படுத்துற ஒரு முறையா தந்திரம் பார்த்தா, உங்களோட அன்றாட வாழ்க்கையில நீங்க வேற எந்தெந்த கருவிகளை, அது உங்க மனசா இருக்கலாம், உங்க நேரமா இருக்கலாம், உங்க திறமைகளா இருக்கலாம், இல்ல உங்க உறவுகளா கூட இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட தெளிவான நோக்கத்தோட கூடிய தந்திரத்தோட, அதாவது ஒரு விழிப்புணர்வோட, ஒரு நுட்பமான வழிமுறையோட கையாண்டு இன்னும் அதிக அர்த்தத்தையும் ஆழமான புரிதலையும் பெற முடியும். எதெல்லாம் இயந்திரம், அதுக்கான தந்திரம் என்னவா இருக்கும்னு நீங்க பார்க்கலாம். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.